முத்துவும் ரவியும் நைட் டியூட்டி போனதுனால ஸ்ருதியும் மீனாவும் ஹாலில் உட்காந்து சிரித்து பேய் படம் பார்த்துட்டு இருப்பாங்க பயந்துக்கிட்டு. அப்போ வந்து இந்நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, போய் படுங்க அப்படின்னு பயங்கரமாக திட்டுவாங்க. உங்களுக்குன்னா பேய்னா பயம் இல்லையா ஆண்டின்னு ஸ்ருதி கேட்பாங்க. எனக்கெலாம் பயமே இல்லையே அப்படின்னது ஃபன் பண்ணுறதுக்காக விஜயாவை வந்து ஏ அப்படின்ட்டு வேகமாக சவுண்டு கொடுத்து கொலுசு சத்தம் கேட்குற மாதிரி சிரிக்கிற மாதிரிலாம் ஸ்ருதி வந்து செல்லில் வந்து சவுண்டு கொடுத்து அந்த டோருக்கு முன்னாடி பண்ணுவாங்க. இதெல்லாம் விஜயா கேட்டுக்கிட்டு, ஏங்க நீங்கள் வேறு இப்படி மாத்திரையை போட்டு தூங்குறீங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு எழுப்புவாங்க. நீ சிரிக்காமல் படு விஜயா அப்படின்னு வீட்டுக்கார் சொல்லிடுவார். மனோஜுக்கு இந்த சவுண்டு கேட்கும், யார் இந்நேரம் இப்படி சிரிக்கிறது அழுகிறது அப்படின்ட்டு வெளியில் ரெண்டு பேரும் மெதுவாக வருவாங்க. என்னம்மா ஒரு சவுண்டு கேட்குது அப்படின்னு. ஆமாடா என் ரூமுக்கும் கேட்குதுன்னு. உன் ரூமுக்கு எப்படிம்மா கேட்குது நீ இருக்கும்போது அப்படின்னு பயங்கரமாக சொல்லுவாங்க. டப்பு டப்புன்னு அடிப்பாங்க, என்னையும் நீ பேய்ங்கிறியாடா அப்படின்ட்டு. ரொம்ப பயம்போது மீனா போய் டக்குன்னு லைட்டை போட்டு தண்ணிலாம் கொடுப்பாங்க. உன்னால தாண்டி எல்லாமே, நீ தான் இந்த காரியத்தெல்லாம் பண்ணியிருக்குன்னு மீனா மேலே பயங்கரமாக விஜயா வந்து கோவப்படுவாங்க. ஏன் ஸ்ருதி இப்படி பண்ணீங்க, இதுக்கும் சேர்த்து என் மேலே தான் கோவப்படுவாங்க அப்படின்னு. அதை விடுங்க நான் பார்த்துக்கிறேன்ட்டு ஸ்ருதி போயிடுவாங்க. மீனாவுக்கு தான் திட்டு விழுகும். அப்புறம் காலையில் முத்து வந்துடுவார். கண்ணெல்லாம் ரொம்ப செவந்திருக்கும். குளிக்க போவேன்னு போவார். இருங்க கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி விட்டால் கொஞ்சம் சூடு குறையும், நைட்டெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்கன்ட்டு எண்ணெய் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸ்ருதி வந்து ரவிக்கிட்ட சண்டை போட்டு வேகமாக வெளியில் வருவாங்க, செல்லமாக சண்டை போட்டு. அப்போ டக்குன்னு வந்து அந்த எண்ணெயை தெரியாமல் தட்டி விட்டுருவாங்க. சாரி மீனா தெரியாமல் பண்ணிட்டேன், சரி விடுங்க பரவாயில்ல அப்படின்ட்டு துணி எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே விஜயா வந்து அதில் விழுந்துருவாங்க. மீனாவும் அதில் தெரியாமல் விழுந்துருவாங்க. ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டு மீனா எந்திரிச்சிருவாங்க. விஜயாவால் எந்திக்க முடியாது. முத்து போய் கை கொடுக்க போவார். போடா உன் பொண்டாட்டினால தான் நான் கீழே வந்திருக்கேன், எல்லாமே இவ தான் காரணம், இவ என்ன நினச்சிட்டு இந்த வீட்டில் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான்னு தெரியல, நான் தான் கீழே விழுகணுமா, என்னை எப்படியாவது கொன்றலான்னு இவ நினைக்கிறா, இவ இருக்கிற வரைக்கும் எனக்கு எல்லாமே கெட்டதாக தான் நடக்கும் அப்படின்னது. உடனே மனோஜ் சொல்லுவார், அம்மா நான் தான்மா உன்னை காப்பாற்றுனேன். டேய் அதுக்கு தானே நான் காப்பாற்ற போனேன், எல்லாமே உன்னால தான்டா அப்படின்னு நான் கொடுக்க போகிறேன் அம்மாவுக்குன்னு சொல்லி அவரும் சேர்ந்து கீழே விழுந்துருவார். அம்மாவை கை கொடுத்து தூக்க போகிறேங்கிற நேரத்தில் அவரும் மேலே விழுந்து மறுபடியும் விழுந்துருவாங்க விஜயா. பாருங்கள் இதுதான் உங்களுக்கு எல்லாமே அவர் மனோஜினால உங்களுக்கு ரெண்டு தடவை ரெண்டு டைம் கெட்டது தான் நடக்கும்னு முத்து வந்து கிண்டல் பண்ணுவார். ஸ்ருதி வேகமாக வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் விஜயா ஆண்டி நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து மீனாவை தான் திட்டிகிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு நேற்று நடந்ததுக்கு நான் தானே காரணம், நீங்கள் எப்படி வந்து மீனாவை திட்டலாம், இது என்ன ராங்காக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இப்படிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, இதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் அப்படின்னு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுவாங்க விஜயா. காலையில் சூடு இதாக இருக்குதுன்ட்டு சுளுக்கு பிடிக்கிறதுக்காக சுடுதண்ணி வைக்கிறதுக்காக கிச்சனுக்கு போவாங்க. மீனா மேலேருந்து ஏதோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. விஜயா கீழே சுடுதண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. கால் தவறி தெரியாமல் மாவு டப்பா எல்லாமே விஜயா மேலே விழுந்துடும். வேகமாக மீனா வந்து சேரில் கால் விழாமல் கீழே விழுக போவாங்க. முத்து வந்து மீனா வந்து தூக்கிடுவார். ஆனால் விஜயா தான் வந்து மாவு டப்பா எல்லாமே மேலே விழுந்ததுனால பயங்கரமாக கிச்சனில் வந்து ஷாக்கில் நிற்பாங்க. இனிமேல் இதுக்கும் சேர்ந்து மீனாவை தான் திட்டுவாங்க. இப்படி தான் ப்ரொமோ போட்டிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடு இதாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.